இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
Hi, hello, வணக்கம், welcome to Kalakkalcinema viewers. இன்னைக்கு இப்போ சினிமா நியூஸ்ல சூப்பர் டூப்பரா துப்பிச்சுக்கு துப்பிச்சுக்கு bigg boss பத்தி பார்க்க போறோம்.
நாள் 3. ஆமாம், டெய்லி வந்து ஒரு bigg boss அப்டேட் கொடுத்தே ஆகும். அதுக்கப்புறம் இது 100 நாளைக்கு கண்டினியூ ஆகும்.
ஆமா,
இன்னைக்கு 3வது நாள். ஸோ இது வரைக்கும் என்ன நடந்திருக்கு?
கொஞ்சம் மாற்றம் என்ன பண்ணலாம், முதல்ல நம்ம தெலுங்கு bigg boss பத்தி சொல்லலாம்.
ம், அதுதான்
ஸோ தெலுங்கு ப்ராப்ளம் ஒருத்தவங்க இருக்காங்க, சோபிதா அதான் சொல்லியிருக்காங்க, எனக்கு பிக் பாஸ்ல வந்து பெரிய ஈடுபாடு கிடையாது, ஸோ நான் கூப்பிட்டாலும் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ bigg boss கூப்பிட்டாலும் போக மாட்டேன்னு சொன்னது எவ்வளோ பெரிய விஷயம். Because 100 நாள் கவின்லாம் வந்து இன்டர்வியூ, அதாவது பிக் பாஸ்க்கு முன்னாடி ஒரு இன்டர்வியூல 100 நாள் தான் இது அலை பெருண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
அப்படி இருக்கலாம். பட் ஆனால் ஒரு நாள் ஃபோன் இல்லாமல் நம்மளால இருக்கவே முடியாது. பட் ஆனால் அவங்க எப்படி தான் இருக்காங்கன்னு தெரில.
இல்லை இல்லை, தெரியாது உங்களுக்கு. நம்மளை சுற்றி இப்போ ஒரு 12 பேர் இருக்கும்போது நம்ம பேசினா, காசிப் பண்ணா, ரூமர்ஸ் கிளம்பும், அப்படியே போயிடும். தெரியாது, நாள் போகிறதே தெரியாது. டாஸ்க் வேறு கொடுப்பாங்களா, துவைக்கிறது, கூட்டுறது, பிரிக்கிறதுன்னு போயிடும். ஸோ நம்ம தமிழ் bigg boss அப்படியே நினச்சிக்கோங்களேன். நேற்று தான் பொங்கல் ஆரம்பிச்சு யார் Meera Mitun வரைக்கும் நடந்திருக்கு. நேற்று Meera Mitun என்ட்ரி ஆயிருக்காங்க bigg boss வீட்டுக்குள்ளே.
ம்,
ஸோ யார் Meera Mitun அப்படின்னு தெரியாதவங்களுக்கு சொல்லிடுவோம், சரிங்களா?
ஸோ யார் இந்த Meera மிதுன்?
சர்ச்சைக்கே ஃபேமஸ். நீங்கள் வந்து பீலா விடுவீங்க, டம்மா அடிப்பீங்க, எவ்வளோ தூரம் அடிப்பீங்க?
நான் ஏதோ சின்ன லெவலில் ஏதோ ரஜினிகாந்த் சார் வீட்டில் வந்து டீ சாப்பிட்டேன், அஜித் சார் வீட்டில் டிஃபன் சாப்பிட்டேன், அந்த தான்.
அதே மாதிரி என்ன தெரியுமா அவங்க என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, சிம்மு வந்து கல்யாணம் பண்ண என்னதான் கல்யாணம் பண்ண ஒத்த கால நினைக்கிறாங்க.
ஆ,
நம்பர் 1 பீலா, சரியா?
வேற லெவலுங்க.
செகண்ட் என்ன தெரியுமா, இவங்க ஃபேஷன் ஷோ நடக்கும் போது சௌந்தர்யாவோட கல்யாணம் தான் ரீசெண்ட் ஆச்சு செகண்ட்.
அப்புறம் ஆமாம் ஆமாம்.
ஸோ வந்துட்டு ரஜினி வந்து இவங்களுக்கு மெசேஜ் பண்ணாங்களாம், கூப்பிட்டு சொன்னாராம், நீங்கள் வந்து வேற எப்போ ஃபேஷன் ஷோ வேணுமா, இல்லை இந்த என் பொண்ணு கல்யாணத்துக்கு க்ரௌடு வராதுன்னு சொன்னாங்களாம். மூணாவது பீலா.
இது வந்து ஆக்சுவலி பார்க்கும்போது இந்த பவர் ஸ்டார் சொல்லுவார்ல, எனக்கு போட்டி வந்து இப்போ ரஜினி சார் தாங்க அப்படின்னு சொல்லலாம், அந்த மாதிரியே இருக்குது.
ம்,
சரி, ஓகே.
ஓகேவா? இதுக்கு இவங்களை பற்றி சொல்லணும்னா நம்ம நிறைய சொல்லிட்டே போகலாம்.
ம்
எனக்கு என்னமோ வந்து கரெக்டாக bigg boss சீசன் வருது, நம்ம ஏதோ ஒன்று கொளுத்தி போட்டு நம்ம உள்ளே போயிடுவோம்னு நினச்சி பண்ண மாதிரி இருந்தது. அதே மாதிரி உள்ளே போயிட்டாங்க. அண்ட் வந்து நிறைய பெண்கள் வந்து ஏமாத்தினாங்க அப்படிலாம் வந்து நமக்கு உண்மை தெரியாமல் பேசக்கூடாது. பட் இது ரெண்டும் உண்மை அவங்க சொன்னது.
ம் ம்
அது வந்து ஆதாரங்களோட ப்ரூவ் ஆயிருக்கு. கலாய்ச்சி தள்ளிட்டாங்க அவங்கள போட்டு.
எல்லா புகழும் வீடியோ மீம்ஸ்கே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததாக என்ன நினச்சுன்னா அப்படின்னா, ஸோ இன்னொரு விஷயமும் இருக்குது.
ஆமாம்,
அதில் வந்து தர்ஷன் ஒருத்தர் இருக்கார் தெரியுமா?
எஸ், என்ன சொல்கிறது, ஸ்டார்டிங் இந்த வைக்கின்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்துட்டு அவங்க மாடலாக இருந்திருக்காங்க.
ம், ஓகே.
அதுக்கப்புறம் ஒரு சில இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. அண்ட் அவங்களோட இன்ட்ரோவில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆடிஷன்ஸ் அட்டன் பண்ணாங்களாம். ஸோ அவங்க ஹீரோ ஆகணும் அப்படிங்கிற மைண்டில் தான் இருக்காங்க. அவங்களோட லவ்வர் தான் சனம் ஷெட்டி அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் டவுட் இருக்கும் இல்லையா?
யார் அந்த சனம் ஷெட்டி?
ஸோ எனக்கும் அவங்க யாருக்கும் தெரியாது.
ஆ,
நேற்று தான் கூகுள் பண்ணி பார்த்து இப்போ தான் இன்ஸ்டாகிராம் நோண்டி பார்த்தேன். சனம் ஷெட்டி வந்து she is also a model and best ஃப்ரெண்டா லவ்வரான்னு தெரில. ஆனால் இணையதளத்துலையும் சரி, இன்ஸ்டாகிராமில் அவங்க ஃபோட்டோஸும் சரி ரொம்ப அப்படியா இருக்கு. ஸோ அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க. இவங்க வந்து தர்ஷன் கூட மிஸ் you so much லா அப்படின்லாம் போட்டிருக்காங்க ஸ்டேட்டஸு.
ஆமாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது.
ம்,
இன்னொரு பக்கம் ஆக்சுவலி லவ்வர்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா
ஓகே. Meera Mitun இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஒரு பட்டம் வந்தது. என்ன பட்டம் வந்தது?
உலக அழகி நான் தான் அப்படின்னு சொல்லி ஒரு பட்டம்.
உலக அழகியெல்லாம் கிடையாது, மிஸ் தமிழ்நாடு சம்திங் she got.
ம், ஆமாம், மிஸ் தமிழ்நாடு.
ஓகேவா? ஆனால் அலும்புனா அவங்கள்ட்ட இருந்த பட்டத்தை பறிச்சு இந்த பக்கம் சனம் ஷெட்டி கொடுத்துருக்காங்க.
ஆமாம். ஸோ அதனால் என்ன ஆச்சுன்னா, சனம் செட்டியும் இவங்களும் தர்ஷன் லவ் பண்ணுற ஒரு காரணத்தினால என்ன ஆச்சுன்னா, ஸோ இவங்க ரெண்டு பேருக்குள்ள கண்டிப்பாக ஒரு கிளாஷ் நடக்கும்.
கிளாஷ் ஆகும் தான் நீங்க நினைச்சீங்க.
ஆமாம்.
உள்ள போனோடனே இன்னைக்கோட ஃபர்ஸ்ட் ப்ரோமோலே Abirami வெங்கடாச்சலமுக்கும் இவங்களுக்கும் மீரா மிதுனுக்கும் தான் வந்து டபால்னு கிளாஷ் ஆயிருக்கு. இவங்க Meera Mithun don't show this attitude to me அப்படிங்கிறாங்க. அவங்க அந்த பக்கம் நீ என்கிட்ட பேசாத அப்படின்ட்டு போடுறாங்க. ஆனா எல்லாரும் வந்து ஓவியம் மாதிரி இருக்க ட்ரை பண்றாங்களோன்னு சொல்லிட்டு எப்பவுமே தோணிட்டே இருக்கு. ஏன்?
ஏன் அப்படின்னா, நம்ம bigg boss 1 பார்க்கும்போது நமக்கும் புதுசாக இருந்தது, அவங்களுக்கும் புதுசாக இருந்துச்சு.
ஆமா ஆமா, அவங்க வந்து கேமரால முன்னாடி போய் ஆடினதுல வந்து ரொம்ப புதுசா இருந்தது இல்லையா?
அது ஒரு ப்ராக்டிஸ். ம் ம்
இந்த பொண்ணு அப்படி நல்லா பண்ணுது, அக்யூட்டா பண்ணுதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து யாஷிகாவும் ஐஸ்வர்யாவும் அதை அப்படியே ஃபாலோ பண்ணாங்க. மேபி ரிப்பீட்டடா சேம் திங்ஸ் பண்ணாலும் நமக்கு அது ஃபர்ஸ்ட் பண்ணவங்க ஞாபகம் வருது போல.
ம்
ஆனா இந்த பொண்ணு சண்டை இழுத்துரும், அது எனக்கே தெரியும்.
ஆமாம்.
கண்டென்ட் இருக்கு. ஆனா வந்து ஜூலி நம்பர் 3யா இருப்பாங்க போல.
கண்டென்ட் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
ஜூலி நம்பர் 2 யார் பிக் பாஸ்க்கு சொல்லுங்க பார்க்கலாம்.
ஜூலி நம்பர் 2 வந்து யார் அப்படின்னா ஐஸ்வர்யா தத்தா.
சில பேர் வந்து நித்யான்னு சொல்றாங்க, நமக்கு தெரியல.
ஸோ
ஆனா அந்த 2 பேர் இருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஜூலியா இருக்க போறது நம்ம மீரா மிதுனா தான் இருக்கும். யார் அந்த ஓவியா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம்.
வாய்ப்பு இருக்குது.
bigg boss ஆரம்பிச்சு 3 நாளே வந்து பாத்தீங்கன்னா காதல் புறாக்கள்லாம் பறக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ எஸ், Abirami நேர்கொண்ட பார்வையில நடிச்ச Abirami க்கு kavin மேல ஒரு க்ரஷ் இருந்திருக்காங்க. ஸோ எப்போலேருந்து பாத்தீங்கன்னா அவங்க சீரியல்ல நடிக்கிற டைம்லேருந்து ஒரு க்ரஷ் இருக்காங்க. ஸோ வந்ததுலேருந்து அவங்க எக்ஸ்பிரஸ் பண்ணிட்டே இருந்திருக்காங்க. அதாவது நேத்து டப்புன்னு போட்டு உடச்சிருக்காங்க. இந்த மாதிரி எனக்கு உன் மேலே க்ரஷ் இருக்கு, அதாவது எனக்கு இது நெக்ஸ்ட் லெவலாக எனக்கு தெரியல, பட் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு kavin வந்து என்னை பற்றி நீ தெரிஞ்சால் நீயே ஓடி போயிடுவேன், இருந்தாலும் எனக்கு எல்லாத்தையும் பிடிக்கும், என் லவ் டுவர்ட்ஸ் எவ்ரிபடி is நான் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். Let us see, நம்ம வந்து பார்க்கலாம், உன்னை நீ ஏன் ஹர்ட் பண்ணிக்காதுன்னு சொல்லிட்டு அட்வைஸ் எல்லாம் கொடுத்துருக்காரு நம்ம kavin. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. இந்த பக்கம் சைலண்ட்டாக ஒரு பேர் போயிட்டு இருக்கு. மலேசியாலேருந்து வந்த நம்ம முகேன் ராவ் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்லி அவங்க ஸ்ரீலங்காலேருந்து வந்திருக்காங்க, இவங்க மலேசியாலேருந்து வந்திருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள என்ன நடக்குது ஏது நடக்குது நமக்கே தெரியல. 3 பேர் ஷெரன், Abirami அண்ட் சாக்ஷி, இவங்க 3 பேர் இவங்க 2 பேர்த்த ஓட்டிகிட்டே இருக்காங்க. முகேன் ராவ் பார்த்து நீங்க லாஸ்ட் ஆயிட்டீங்களா இல்லை லாஸ்ட்லி ஆயிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கெல்லாம் என்ன பதில் அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்க வேண்டும். ஒரு பக்கம் லாஸ்ட்லி அண்ட் முகேன் ராவ், இந்த பக்கம் kavin அண்ட் Abirami இருக்காங்க. ஸோ இந்த 2 பேர்த்தோட காதல்ல யார் காதல் சேர போகுது, 2 பேர் காதல் பண்றாங்களா வெறும் க்ரஷ்ஷா அப்படிங்கிறதே தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ எஸ்,
இதுதான் இன்னையோட bigg boss அப்டேட். இதுக்கப்புறம் ஏதாவது வந்துச்சுன்னா டக்கு டக்குன்னு உங்களுக்கு கொடுக்குறோம். நீங்கள் பண்ண வேண்டிய ஒரு விஷயம்னா நோட்டிஃபிகேஷன் பெல் தட்டிடுங்க, சப்ஸ்கிரைப் பட்டன்.
பிகில பட்டன் தட்டிடுங்க.
ஆமாம்.
எஸ், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மீரா மிதுன்லாம் வந்து இப்போ உள்ள வந்திருக்காங்க. நிறைய பேர் தெரிஞ்சவங்கலாம் நீங்களும் நினைக்கிறீங்க இனி யார் bigg boss வீட்டுக்குள்ள போனால் நல்லா இருக்கும், யார் கெஸ்ட்டாக போனால் நல்லா இருக்கும் அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல தெரிவிச்சிருங்க. அண்ட் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Tada, bye, take care from Milan Swathi Krishnan.
Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்டில் இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னா, ஹவுஸ் ஓனர் படத்தோட இயக்குனர் பேர் என்ன?
Option A Anitha Udeep, option B Pushkar Gayathri, option C Lakshmi Ramakrishnan and option D Sudha Kongara. இந்த 4 பேர்ல எது கரெக்டான ஆன்சராக இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கூகுளெல்லாம் போய் நோண்டி பார்க்காம கமெண்ட்ல டக்குன்னு பதிவு பண்ணிட்டு உங்களுக்கு இது ஆன்சர் கரெக்டு அப்படின்னு தோணுச்சுன்னா பக்கத்துல என்ன பண்றீங்கன்னா உங்க மெயில் ஐடியை போட்டுறீங்க. சப்போஸ் எல்லாத்துக்குமே தர முடியாது, அதனால குலுக்கிற முறையில யாருக்கு வந்துட்டு அழகான பரிசு விழுகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அண்ட் பரிசு விழுகிறவங்களுக்கு என்ன கிடைக்கும்?
இந்த வாரத்துக்கான வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற படத்துக்கான டிக்கெட் கிடைக்கும் அப்படின்னு ஹாப்பியாக சொல்லுவோம்.
டிக்கெட் கிடைக்கும்.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.